வணக்கம் தங்க குட்டிகளா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லை நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது, எல்லோரும் நல்லா இருங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு இப்படி கப கபன்னு ஒரு ரெண்டு கோட்டை இழுத்து விட்ருங்க. கோடு இழுத்திங்கனாலே அப்படியே சூப்பராக மங்களகரமாக வந்துடும். கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருன்னு சொல்கிறாங்க. நீங்களும் கொஞ்சம் போட்டு கொட்டி பாருங்க வருதோ இல்லைன்ட்டு. எங்கள் கந்தசாமி ராமாத்தாலாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து சுப்பாத்தா அவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்து வந்து நான் கொஞ்சம் அப்படியே சொல்லிக் கொடுப்பேன். இல்லைன்னா சொல்லிக் கொடுக்கலன்னு வச்சுக்கங்களேன், அது போட மாட்டேங்கிறாங்க யாரும். அவங்களுக்கு என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. போட்டு காக்கா மூக்கான்னு இழுத்து விட்டுறாங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்து ராமாத்தாக்கிட்ட வந்து எப்போ பேசுகிறத நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அவள் தான் குருட்டு வாக்கில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி க அந்த புள்ளி புள்ளியாக அந்த ஒரு இது வச்சுட்டு அப்புறம் அது விரலை வச்சு இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அது ஒரு டெக்னிக்கலாக வந்து நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னடா ராமாத்தா கந்தசாமி பேசிட்டு கோலத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்களா நினைக்க வேண்டாம். நீங்கள் இந்த கோலத்தில் அப்படியே புள்ளி புள்ளியாக தொட்டு வச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன ஒரு இந்த பென் பேனா இருக்கும்ல, அதில் இருந்து அப்படி இழுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூ மாதிரி பூ இதழ் மாதிரி வந்துடும். ரோசா பூ இதெல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி வந்துடும். நீங்கள் தாராளமாக வந்து அதை நான் நீங்கள் வந்து அப்படி இழுத்து விட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து ஒருத்தர் வீட்டில் நல்லா கோலம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறாமல் வந்துடுவாங்க அடுத்தவங்களுக்கு. நம்மளும் இதே மாதிரி பார்த்து போடலாம் அப்படின்னு தெரியாட்டியும் கூட கீழே மேலே போட்டு உளுந்து அடிச்சிட்டு போடுவாங்க பாருங்கள் சில பேர். அது எங்கள் காலத்தில் அப்படித்தாங்க நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நானும் ஒரு ஒம்பது வயசு இருக்கு, ஒம்பது வயசுலேருந்தே எனக்கு கோலம் பைத்தியம் ரொம்ப ஓவராகி போச்சுங்க. எப்படியாவது போட்டு நம்மளும் கோலம் போட்டு சூப்பராக பண்ணிடுவோன்னு முடிவு பண்ணுவேன். அப்புறம் எருமை மாடு ஆடுகள்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன். நான் தான் படிக்கலையே, ரெண்டாவது தானே படித்தேன். அப்போ மேய்க்கிறப்ப என்னாகும், நான் கல் இருக்கும், அந்த கோலக்கல்லுன்னு தனியாக இருக்கும், மாவுக்கல் மாதிரி, அதை வச்சு கொட்டி அந்த எருமாடு மேய்க்கிற அந்த அந்த காட்டுக்குள்ளேயே வந்து நான் அப்படி கோலம் போட்டு போட்டு பார்ப்பேனுங்க. குருட்டு வாக்கில் போட்டால் அது சரியாக கரெக்டாக வராது நம்மளுக்கு. இருந்தாலும் என்னடா ஏதோ கோடு கோடாக கிழிச்சு கிழிச்சு போட்டு போட்டு பார்ப்பேனுங்க. ஆடு மாடு மேய்க்க வரைக்கும் அது மாடு மேயுதோ வயிறு நிறையுதோ வயிறு நிறையல அது நமக்கு தெரியல, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் அப்படித்தான் ஒரு ரோட்டோரத்தில் ஆடு மாடு மாடு மட்டும் ரெண்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு சும்மா கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தேனுங்க. அங்கே பார்த்தா ஒரு மாடு எங்கிட்ட ஓடி அடுத்தவங்க தோட்டத்துக்குள்ளே போய் பூந்து சோளக்காட்டிலே கம்மங்காட்டிலே போய் பூந்து மேய போயிடுச்சு உள்ளுக்கு. அவங்க பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, கோவப்பட்டு கத்துறாங்க. என்னால் என்ன பண்ணுறதுனே முடியலைங்க. கொய்யால இது என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு கத்துறாங்க. எங்கள் அப்பா பேர் சொல்லி எங்கள் அப்பா பேர் சொல்லி கத்துறாங்கன்னா நான் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஐயோ எங்கள் அப்பா தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ அடி பிச்சிருவார். அதனால என்ன பண்ணேன், ஓட்டோட்டமாக ஓடி அந்த மாட்டை கொண்டாந்து முடுக்கிட்டு அங்கே கொண்டு வந்து என்ன பண்ணேன், கோலம் போட்டு முடியலையே அப்படின்னு ஒரு ரெண்டு மாட்டையும் கட்டி வச்சு போட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அது ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போய் எங்கள் அப்பாட்ட போய் சொல்லிட்டாங்க, புள்ள மாட்டை கட்டி வச்சு போட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ எங்கள் அப்பா குச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க.
கொய்யால என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னாங்க. துரு துரு துருன்னு முழிச்சினுங்க. இன்றைக்கும் இந்த கோலம் போடுறாலும் அந்த ஞாபகம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்குலாம் அந்த மாதிரி ஞாபகம் எதாவது ஏதாவது வருதான்னு பாருங்கள். அப்புறம் பாருங்கள், அந்த இலை இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் சின்ன சின்ன புள்ளியாக வச்சு அந்த க அந்த மூடியிலே வச்சு டப்புக்கு டப்புக்குன்னு அமுக்கிட்டிங்கன்னா தீர்ந்து போச்சு, கோலம் ரெடி ஆயிரும். சரிங்களா? ஆமாங்க, நீங்களும் இது மாதிரி கோலம் போட்டு பார்த்து பழகிக்கிங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் இந்த கிழவி எதோ சொல்கிறத சொல்லிக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து ஒன்றும் சொல்லலை, கோலம் போட்டு பழகிக்கலாம், கோலப்பொடி இடித்து வீட்டில் கொண்டாந்து வாசலில் போடு, இங்கே கொண்டாந்து ரோட்டில் போட்டுட்ருக்குற அப்படின்னு திட்டினார். வேற ஒன்றும் சொல்லலை. சரி அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து எப்பாவது எனக்கு நேரம் கிடைக்கிறப்போல்லாம் வீட்டில் போடுவேன். காலையில் அதுக்குன்னே வந்துருச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? தண்ணி தெளித்து கோலம் போட்டு எங்கள் அம்மா வரக்குள்ளே ஒரு கோலமெலாம் போட மாட்டேன். எங்கள் அம்மா ஏதாவது வேலைக்கு போயிட்டு வரக்குள்ளே ஒரு ப வாசல் ஃபுல்லாக கோலம் போட்டு வச்சுருவேன். பொடியெல்லாம் மாங்கு மாங்கு இடிக்கிறது, அந்த பொடியை கல்லில் கொட்டி கொட்டி இடித்து அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணணும். நீங்களும் போடுங்க. பா.